1000 2000 அடிக்கு மேலே மேலே போய் கங்கா உற்பத்தி ஆகிற இடத்துல போய் அங்கே போய் தீர்த்தம் ஆடினாதான் கங்கா ஸ்நானம் அப்படின்னு இருந்தால் யார் போவா? அத்தனை ஆயிரக்கணக்கான அடிகளுக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த கங்கா நதியானவர் அவர் அங்கிருந்து இறங்கி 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 நேரம் வந்து ரிஷிகேஷில், அதுக்கப்புறம் ஹரித்வாரில் அப்படின்னு வந்த உடனே அந்த ஹரித்வாரில் போய் கங்கையை தீர்த்தம் ஆடினாலே அப்போ கங்கையில் தீர்த்தம் ஆடின பலன் வந்துருத்து. நாம் அதுக்காக அவ்வளோ தூரம் போக வேண்டாம், கங்கா நதி இறங்கி வந்திருக்காரு இல்லையா? அதே மாதிரி தான் பகவத் ராமானுஜருடைய தயா அப்படின்னா யதிபதி தயா திவ்ய தட்டினி எப்படின்னு கேட்டான்னா இந்த கங்கைக்கு இருக்கக்கூடிய விசேஷங்கள்லாம் இங்கேயும் வரும். கரியோபிஸ்தீர்த்தீஹி உபசிதரசா யாமுனமுகைஹி. கங்கா நதிக்கு என்ன ஒரு பெருமைன்னு கேட்டால் யாமுன தீர்த்தம் அப்படிங்கிறது கலந்துருக்கு. யாமுன தீர்த்தம்னா யமுனா நதியினுடைய தீர்த்தம், அதுவும் பெருமையும் இல்லையோ, கிருஷ்ணனுடைய சம்பந்தங்கள்லாம் இருக்குது அதுக்கு. கங்கைக்கு பெருமாளுடைய திருவடி சம்பந்தம் இருக்கு. அந்த யமுனா தீர்த்தங்கள்லாம் இதில் கலந்துக்கொள், யாமுன தீர்த்தங்கள்லாம் கலந்துருக்கோம் இல்லையோ, அதான் கங்கைக்கு பெருமை. அதே மாதிரி ராமானுஜருடைய தயா அப்படிங்கிற கங்கைக்கு பெருமை என்ன கேட்டால் யாமுன தீர்த்தம் கலந்துருக்கு. யாமுனர் அப்படின்னா ஆள வந்தார், தீர்த்தம்னா ஆச்சாரியர், ரெண்டு அர்த்தத்தில் சொல்றேன். விகாகே யாமுனம் தீர்த்தம் அப்படின்னு வருது இல்லையோ. இங்கே ராமானுஜருடைய தயையும் கங்கை தான். என்ன, கங்கையிலையும் யாமுன தீர்த்தம் கலந்துருக்கு, ராமானுஜருடைய தயையிலையும் யாமுன தீர்த்தம் கலந்துருக்கு. அதுக்காக தான் சொல்றேன், இந்த பகவத்கீதா பாஷ்யத்தை என்ன பண்ணார் பகவத் ராமானுஜர், அந்த ஆளவந்தார் என்ன அருளி செய்தாரோ அதை அப்படியே சாதிச்சுட்டார். ஆளவந்தார் வந்து கீதார்த்த சங்கிரகத்தில் என்ன அருளி செய்திருக்காரோ அதை அப்படியே பின்பற்றி கீதா பாஷ்யம் சாதிக்கிறார். கரியோபிஸ்தீர்த்தைஹி உபசிதரசா யாமுனமுகைஹி சவித்ரி முக்தானாம். அப்புறம் கங்கா நதி என்ன பண்ணுன்னு கேட்டால் முக்தங்களை எல்லாம் உண்டாக்கும். முக்தங்கள்னா முத்துக்கள், நிறையா முத்துக்கள்லாம் கங்கா நதி அடிச்சுட்டு வருவான். அப்போ நிறையா முக்தங்களை எல்லாம் கங்கா நதி உண்டாக்கும். ராமானுஜர் என்ன பண்ணார், நிறையா முக்தர்களை எல்லாம் உண்டாக்குறார். ஏகப்பட்ட பேர் மோட்சத்துக்கு அனுப்புறாரு இல்லையா, ஆனால் முக்தர்கள் ஆக்குறார் எல்லாரையும். சவித்ரி முக்தானாம் சகல ஜெகதேன. முத்து வந்து கங்கா நதியில் அதுவே உருவாகும். முத்துங்கிறது அங்கிருந்து உருவாகக்கூடிய ஒரு பிரக்கிரியை உண்டு, அதில் உண்டாகும். கங்கா நதி பாபத்தை போக்கும், ராமானுஜருடைய தெய்வம் நம் பாப்பத்தை போக்கும். நிருச்சேதா, கங்கா நதி விடாமல் பிரவாகம் இருக்கும், மேலிருந்து கீழே வரை அப்படி இறங்கி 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 விடாமல் பிரவாகம் இருக்கும் இல்லையோ, அந்த மாதிரி தான் ராமானுஜருடைய தயையும் இன்னி வரைக்கும் நமக்கு வந்திருக்கு. இன்னி வரைக்கும் நிருச்சேதா, தடையில்லாமல் ராமானுஜருடைய நம்ம ஆச்சாரியர் வரைக்கும் வந்திருக்கு. நிம்னே தரமபி சமாப்ளாவயதி மாம். கங்கா நதி வேகமாக அடிச்சுன்னு வரும்போது பள்ளத்தில் இறங்கும் மாத்திரம் இல்லை, நடுவில் எங்கேயா மேடு இருந்தால் அந்த மேடையும் தாண்டி போகும், அது உருட்டிண்டு போகும். மலைகளை உருட்டி கொண்டு பாறைகளை புரட்டி கொண்டு மண்களை பிளந்து கொண்டு தான் கங்கா நதி வரும்.
அந்த மாதிரி பகவத் ராமானுஜருடைய தயா அப்படிங்கிறது யார் வணங்கினானோ யார் வணங்கலையோ, யார் ஞானம் உள்ளவனோ யார் ஞானம் இல்லாதவனோ எல்லார் சிரஸ்லையும் வந்து அந்த ராமானுஜருடைய தயாங்கிறது பிரவாகமாக வருதான். அது பிரவாகமாக அருவி மேலேருந்து கொட்டுற மாதிரி நம்ம தலையில் வந்து கொட்டியிருக்கு. ராமானுஜர் தயாங்கிறது இன்னி வரைக்கும் நமக்கு வந்து கொட்டியிருக்கு. சவித்ரி முக்தானாம் சகல ஜகதேன பிரசமினி கரீயோபிஸ்தீர்த்தைஹி உபசிதரசா யாமுனமுகைஹி நிருச்சேதா நிம்னேதரமபி சமாப்லாவயதி மாம் எதிர்ச்சா விக்ஷேபாத் யதிபதி தயா திவ்யதட்டினி. எதிர்ச்சா விக்ஷேபாத்னா என்ன எதிர்ச்சி, நம்ம ஒரு சிரமம் படாமல் நமக்கு கிடைக்கிறது. ஆற்றுல பைப்பில் ஜலம் வரணும்னா கூட மேலே ஜலம் இருக்கணும், பைப்பை திறக்கணும், எத்தனையோ பிரச்சனை இருக்குது. ஒன்றும் கிடையாது. பகவத் ராமானுஜருடைய தயா நம்ம வரைக்கும், நம்ம எப்போ பிறந்தோமோ அப்போலேருந்து ராமானுஜருடைய தயா நமக்கு வந்துன்னு இருக்கு. அப்படிப்பட்ட அந்த தயையை நாம் வாயால் சொல்லவே பூர்த்தியாக சொல்ல முடியாது.